தேர்வு செய்யப்பட்ட அந்த இடம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேரோட கருத்து இருக்குது.
2 நாளைக்கு முன்னாடி இபிஎஸ் வந்து அங்கே கூட்டம் நடத்தியிருக்காருங்க.
ஆக்சுவலாக அண்ணாமலையே வந்து குறிப்பிட்டு இருந்தார்ல, அவர் வந்து மனசு உடைஞ்சு போயிருக்கலாம். ஆக்சுவலாக வந்து நம்மளால் வந்து ஒருத்தருக்கு எதனா பாதிப்பு ஏற்பட்டாலே இல்லை.
இப்போ கட்சிக்கு தலைவர் அண்ணாமலையா விஜயா?
ஆக்சுவலாக இப்போ வரைக்குமே விஜய் வந்து விஜய் தான்.
கட்சிக்கு தலைவர் அண்ணாமலையா விஜயா? கட்சிக்கு தலைவர் அண்ணாமலையா விஜயா? ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கூட போக முடியலைன்னா அது என்ன மாதிரியான கட்சி?
மக்களோட கூட்டத்தினால கூட வந்து மேபி அவர் நகர்ந்து அங்கேருந்து இங்கே வரத்துக்கு டிலே ஆயிருக்கலாம் இல்லையா?
பேரலாக கீழே வந்து டயருக்குள்ளே போயிட்டாங்க.
போயிட்டு இருந்தாங்க, டக்குன்னு கீழே விழுந்துட்டாங்க டூ வீலரில் ரெண்டு பேரும்.
என்ன இது யாரோட பொறுப்பு?
ஏன் வந்து அவசர அவசரமாக ஒரே இரவில் வந்து
ஏங்க ஃபஸ்ட் திங் என்னென்னா, இது மாதிரியான ஒரு ஸ்டூபிட் கொஷினுங்க இது. ஒரு ஆளுங்கட்சி அது பண்ணி தாங்க ஆகும்.
நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கரூர் சம்பவத்தை பற்றி இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் பேச இருக்கிறோம். நம்மிடையே மாதவன் இருக்கிறார். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கேஷவ்.
தமிழக வெற்றி கழகம் நடத்திய இந்த பிரச்சார கூட்டத்தில் 41 உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இதை பற்றி, இந்த கரூர் சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ட்ராஜடி தான். என்னென்னா, விஜய் வந்து திருச்சியில் தன்னோட பயணத்தை பிரச்சார கூட்டத்தை வந்து ஆரம்பித்தார். ஸோ அப்பையிலேருந்தே வந்து கண்டினியூஸாகவே வந்து காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்ட எந்த விதிமுறைகளுமே வந்து தவெக ரசிகர்களோ விஜய் ரசிகர்களோ தவெக தொண்டர்களோ வந்து சரிவர வந்து அதை வந்து சீரியஸ் டோனில் எது எடுத்துக்கலையோ அப்படிங்கிற கொஷின் வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தோம். மீடியா தரப்புல இருந்து வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. வாகனத்தை பின்தொடராதீங்க அப்படின்னா வந்து பின்னாடியே பைக்கில் போகிறாங்க, மரத்து மேலே ஏறாதீங்க அப்படின்னா மரத்து மேலே ஏறுறாங்க, லைட்டு கம்பத்தில் ஏறுறாங்க, மின்சார இதில் வந்து ஏறுறாங்க, இந்த தடுப்புச் சுவரில் ஏறுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களோட உயிருக்கே வந்து ஆபத்தாக போயிடும் அப்படின்ட்டு தொடர்ந்து வந்து காவல்துறை தரப்பில் வந்து எச்சரிக்கை வைக்கப்பட்டது. ஸோ அந்த எச்சரிக்கைகளை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாதான் இந்த மாதிரியான ஒரு இவ்வளோ பெரிய ஒரு துயரத்துக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு விதமான உண்மை இருக்கத்தான் செய்யுது. நடந்தது என்னென்னா, இப்போ அஸ் ஆஃப் டேட் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, இது ஒரு விபத்து தான். அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்காக வந்து கண்ட்ரோல் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எல்லாரும். கண்ட்ரோல் பண்ணுறதா இருந்தால் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ வந்து ஒரு தலைவர் வந்து பரப்புரை கூட்டத்துக்கு போகிறாரு அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு வந்து கட்டளைகள் வந்து போகும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கிளை செயலாளர்கள் இருப்பாங்க, வட்ட செயலாளர்கள் இருப்பாங்க, அந்த மண்டல பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. இங்கே வண்டி பார்க்கிங்கில் ஆரம்பித்து கொடிக்கம்பம் எங்கே வைக்கணுங்கிற வரைக்கும் ஒவ்வொரு நிர்வாகிக்கும் ஒவ்வொரு பொறுப்பு அளிக்கப்படும். அவங்க வந்து அதை வந்து இது பண்ணுவாங்க. இவங்களோட கோஆர்டினேட் பண்ணுறது தான் வந்து போலீஸோட முக்கியமான ஒரு பணியாக இருக்கும். தாவேக்கால அப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குதா அப்படிங்கிறதே வந்து தெரியல. அவங்க ஹேண்டிலில், ட்விட்டர் ஹேண்டிலில் போடுறாங்க, நிர்வாக பொறுப்பாளர்கள்னு ஒன்று போடுறாங்க.
ஆனால் வந்து அதை கரெக்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா சாப்பாடு போகலை, தண்ணி போகலை, கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் வந்து அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்போ நிர்வாகிகள்லாம் எங்கே போனாங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்போ விஜய் வர்றதுக்கு லேட் ஆகுது, நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அது வரைக்கும் அப்படிங்கிற கொஸ்டின் வந்து நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க.
ம். ஆனால் இதுக்கான முக்கிய காரணமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த தேர்வு செய்யப்பட்ட அந்த இடம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேரோட கருத்து இருக்குது.
ம்.
அப்படி இருக்கப்போ தவெக தரப்பில் நிறைய இடங்கள்.
இல்லை, அதை தான் போலீஸ் மறுச்சிருக்காங்க. தவெக சொன்ன ரவுண்டானாவோ உழவர் சந்தையோ இதை விட குறுகலான இடம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து இது பண்ண முடியாது. 2 நாளைக்கு முன்னாடி இபிஎஸ் வந்து அங்கே கூட்டம் நடத்தியிருக்காருங்க.
ஆனால் இபிஎஸ் நடத்தின கூட்டத்துக்கும் விஜய் நடத்தின கூட்டத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது இல்லையா?
என்ன வேறுபாடு இருக்குது?
நீங்கள் கடந்த மாநாடுமே சரி, இல்லை வந்து அடுத்து அந்த 5.
இல்லை, இப்போ TVKல இருந்து இது கொடுக்கும்போது 10,000 சொல்லி தானே கொடுத்தாங்க.
ம்.
அந்த கூட்டம் எவ்வளவு?
ஆனால் 27,000 சொல்லப்படுது.
அந்த கூட்டம் எவ்வளவு அதை சொல்லுங்க. 27,000. அப்போ நீங்கள் சொல்லியிருக்கணும் முன்னாடியே. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ஆனால் வந்து 27,000 பேர் வருவாங்க அப்படின்றது இவங்களுக்கு எப்படி தெரிய வந்திருக்கும்?
அதை தாங்க சொல்கிறேன். உங்கள் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
இல்லை, அப்படி இருக்கப்போ 10,000 பேர் வருவாங்கன்றது.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
உங்களால் எத்தனை பேர் வர முடியும்னு உங்களால் ஜட்ஜ் பண்ண தெரியல.
ம்.
உங்களால் முடியலைங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா
நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கங்க. உங்களால் ஒத்துக்கிறீங்களான்னு கேட்குறேன் நான்.
இல்லை, அது எப்படி அதை ஒத்துக்க முடியும் தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
கட்சின்னு என்ன தான் பண்ணுவீங்க நீங்கள்?
இல்லை, கட்சினா எப்படி என்னென்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாலும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை
என்னென்ன பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்க நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, 10,000 பேர் வருவாங்க, 10,000 மீறி வந்தது உங்களுக்கே தெரியல அப்படின்றீங்க.
ம்
இப்போ ஜென்ரலாக இப்போ நம்ம ஒரு கல்யாணத்துக்கே யாரையோ இன்வைட் பண்ணுறோன்னு வைங்க, ஒரு 500 பேர் தான் நம்ம இன்வைட் பண்ணியிருப்போம்.
ம்
பட் ஆனால் பார்த்தா எக்ஸஸாக அதோட க்ரௌட் அதிகமாக வரும்.
ஸோ வந்து தவெகவோட அதிகபட்ச அரசியல் புரிதல்ங்கிறது கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுற மாதிரி தான் வந்து நீங்கள் பரப்புரை கூட்டத்தை நடத்துவீங்க.
தாவேக்காவோட அரசியல் புரிதல்ன்றதை தாண்டி அவங்கள, அதாவது இப்போது விஜய்க்கே வந்து அவ்வளோ பேர் வருவாங்களா அப்படின்றது தெரியாது.
ம்.
பட் ஆனால் காவல்துறைக்கு தெரியும் இல்லையா?
ஏங்க விஜய்க்கு தெரியும். நான் என்னங்க மறுபடியும் அதாங்க கேட்குறேன்.
ம்.
விஜய்க்கு வந்து தெரியுதோ தெரியலையோ, மாவட்ட செயலாளர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
மாவட்ட செயலாளர் எல்லாருமே விட்டுருங்க, அந்த அந்த கட்சியை அப்பாற்பட்டு காவல்துறைக்கு தெரியும் க்ரௌட் இவ்வளோ இவ்வளோ என்ட்ரி ஆகிட்டே இருக்காங்க டைம் போக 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 அப்படின்றப்போ பெரும் அளவில் சமூக வலைத்தளம்லேயும் சரி இல்லை பப்ளிக்லேயும் சரி நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, போலீஸ் வந்து சரியான அளவில் எங்களுக்கு பாதுகாப்பு தரலை அப்படின்றது மாதிரியான கமெண்ட்ஸ் தான் நிறையா வருது.
ம். சரி. ம். ம்.
அப்படி இருக்கப்போ டைம் ஆக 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 போலீஸுக்கு தெரியும் இல்லையா, ஓகே க்ரௌடு அதிகமாகுது அப்போனா வந்து நம்மக்கிட்ட இருக்க ஃபோர்ஸ் வச்சு பத்துமா?
சரி, நானே கேட்குறேன். போலீஸ் வந்து ஒரு சொன்னால் உடனே வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு கதறீங்க.
ம். ம்.
உங்களுக்கு கட்டுப்பாடுகளே விதிக்கக்கூடாது அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறீங்க. சரிங்களா? 50 மீட்டருக்கு முன்னாடியே வந்து விஜயோட வாகனத்தை நிறுத்த சொல்லியிருக்காங்க. நிறுத்துனாங்களா? ஏன் நிறுத்தலை நீங்கள்?
50 மீட்டர் அப்படின்றது வந்து ஒரு பெரிய இதுவாக பேசப்படுமா எப்படி? நீங்கள் இதே வந்து ஒரு 500 மீட்டர் அப்படின்னா கூட
எப்படி ஏங்க 50 மீட்டரை நிறுத்தலை, அப்புறம் 500 மீட்டர் எப்படிங்க நீங்கள் நிறுத்துவீங்க? என்னங்க பேச்சு இதெல்லாம்? கொஞ்சமாவது ஒரு சென்ஸ் இருக்கா?
ஒருவேளை அந்த க்ரௌடோட மேனேஜ்மெண்ட்னால.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கங்க. 50 மீட்டர் நீங்கள் ஏன் நிறுத்தலை?
ம்.
50 மீட்டர் நீங்கள் ஏன் நிறுத்தலை?
50 மீட்டரில் நிறுத்தலை அப்படி.
ஏன் நிறுத்தலை? அதுக்கு பதில் சொல்லுங்கள். போலீஸ்காரங்க சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க.
ஏன்னா
ஆனால் 500 மீட்டருக்கு முன்னாடி நாங்கள் நிறுத்தியிருப்போம் அப்படின்னா இது என்ன பதில் இது?
தவெக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு சிபிஐ விசாரணை தான் வேணும், இல்லைனா வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து இதில் வந்து தலையிடணும், எங்களுக்கு வந்து அரசு அறிவிச்சிருக்க இந்த விசாரணை கமிஷன் மேலே வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் போயிட்டுருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு வந்து உத்தரவிட்டாங்க அப்படின்னா சிபிஐ வந்து டேக் ஓவர் இது பண்ண போகிறாங்க. நான் கேட்குறேன், இப்போ எப்போ வந்து இவங்க சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க?
விசாரணை கமிஷன்லாம் முதலமைச்சர் அறிவித்ததுக்கு அப்புறமா தான் வந்து அதை பற்றி பேச ஆரம்பித்தாங்க.
நான் என்ன கேட்குறேன், விசாரணை கமிஷன் அமைக்கப்படும்னு கரூருக்கு போன உடனே வந்து முதல்வர் வந்து அறிவிச்சிட்டார். தனி நபர் ஒரு நபர் கமிட்டி வந்து போடப்படும் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. தவெக சார்பில் எப்போ வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும், இல்லை மனித உரிமை கமிஷன் விசாரணை வேணும்னு எப்போ அறிவிச்சாங்க? எப்போ கேட்டாங்க? சம்பவம் நடந்த அன்னைக்கு கேட்கல, அடுத்த நாள் கேட்கல, அதுக்கு அடுத்த நாள் தான் கேட்குறாங்க.
சம்பவம் நடந்ததே வந்து அதான் அன்றைக்கி நைட் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் அதுக்கப்புறம் தான் அவங்க கேட்டாங்களே.
சரி,
நேற்று தான் ஆக்சுவலாக கேட்டு மனு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க அது சம்மந்தமாக.
நான் நேற்று எங்கெங்க போனீங்க? சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்கள் இல்லை, அடுத்த நாள் இல்லை, அதுக்கு அடுத்த நாள் வந்து இப்படி பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு வருவீங்களா? ஒரு தலைவன் வந்து ஒரு ஃப்ளாஸ் நடக்கும்போது, ஒரு நம்மளோட பிளான் வந்து சொதப்பும் போதோ, இல்லை வந்து அது விபரீதமான ஒரு முடிவுகளுக்கு இட்டு செல்லும் போதோ, தலைவன் வந்து லீடிங் ஃப்ரம் the ஃப்ரண்ட்டில் இருக்கணும்ல. ஏன் இல்லை?
ஆக்சுவலாக அண்ணாமலையே வந்து குறிப்பிட்டு இருந்தார்ல, அவர் வந்து மனசு உடைஞ்சு போயிருக்கலாம். ஆக்சுவலாக வந்து நம்மளால் வந்து ஒருத்தருக்கு எதனா பாதிப்பு ஏற்பட்டாலே இல்லை.
இப்போ கட்சிக்கு தலைவர் அண்ணாமலையா விஜயா?
ஆக்சுவலாக இப்போ வரைக்குமே விஜய் வந்து விஜய் தான்.
கட்சிக்கு தலைவர் அண்ணாமலையா விஜயா? கட்சிக்கு தலைவர் அண்ணாமலையா விஜயா? ஆ,
ஆனால் விஜய் வந்து இப்போ வரைக்கும் இன்னும் வந்து ஓப்பன் அப் பண்ணல. ஆக்சுவலாக அவர் மனசில் என்ன இருக்குது அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியலல்ல.
எப்போ தெரியப்படுத்துவார்?
அன்னைக்கு
இன்னும் 2 வருஷம் ஆகுமா?
இல்லை, மேபி அவருக்கு இருக்க அந்த ஒரு ட்ராமானால கூட மேபி அவர் வாயை திறக்காமல் இருந்திருக்கலாம்ல.
ஏங்க என்னங்க பதில் இது?
இல்லை, ஆக்சுவலாக இப்போது
இல்லை என்ன பதில்னா, இப்போது சிஎம் வந்து மிசால வந்து என்னை கைது பண்ணிட்டாங்க, என் கண்ணு முன்னாடியே சிட்டி பாபுவை வந்து காவல்துறையை வந்து அடிச்சு நாள் அவர் இறந்து போயிட்டார், எனக்கு ட்ராமா இருக்குது, அதனால நான் வெளில வர மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா?
விஜய் வந்து வெளிப்படையாக பேசினால் மட்டுமே தானே தெரிய வரும்.
ஏங்க நீங்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்திக்கலை, சென்னை ஏர்போர்ட்லேயும் செய்தியாளர்களை சந்திக்கலை. நான் என்ன கேட்குறேன், விர்ச்சுவல் வாரியர்ஸ் கமிட்டி அமைக்கிறதுக்கு வீடியோ போட்டாரா?
ம்
டிவிகேவோட ஆப் ரிலீஸுக்கு வீடியோ போட்டாரா?
ம்
ஒரு வீடியோ போட்டிருக்கலாம்ல. ட்ராமா இருக்கும்பிங்களா கேட்டால்? உங்களுக்கு ட்ராமா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கூட்டத்துக்கு வந்து தாங்க 41 பேர் செத்துருக்காங்க. குழந்தைங்களே எத்தனை 8 கோடினா 9 குழந்தைங்க இறந்துருக்காங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்துக்கிறது?
கண்டிப்பாக விஜய் தான் எடுத்துக்கணும்.
தாய் மாமன் சொன்னார்ல,
ம்.
இப்போ குழந்தை இறந்து போச்சுல்ல, தாய் மாமன் எங்கே இருக்கணும்?
ஆனால் இல்லை, ஆனால் அவர் வரத்துக்கு
தாய் மாமன் எங்கே இருக்கணும்? வீட்டில் இளவு விழுந்துருச்சு, தாய் மாமன் எங்கே இருக்கணும்?
ஆமாம் அங்கே தான் இருக்கணும்.
ஏன் இல்லை?
அதுக்காக தான் வந்து தவெக தரப்புலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து விஜய் வந்து நேரில் போயிட்டு பார்க்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அவரோட பாதுகாப்பை கருதி காவல்துறை சார்புலையும் மற்ற ஒரு சில இஷ்யூஸ்னால தான் வந்து எங்களுக்கு இன்னும் வந்து அதுக்கான இது கிடைக்கல, பர்மிஷன் கிடைக்கல, அதனால தான் நாங்கள் இன்னும் போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போது சமீபத்தில் இப்போது லேட்டஸ்ட்டாக இங்கே கொஞ்ச நேரத்துக்கு வரதுக்கு முன்னாடியான அப்டேட் என்னென்னா, அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் வந்து கரூரில் போயிட்டு பார்க்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துச்சு.
எப்போ?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அது கூட வந்துச்சு.
ஆஹா, எப்போ போய் சந்திப்பாங்க?
இன்றோ நாளையோ அப்படின்ற மாதிரி அவங்க சைடில் சொல்லியிருக்காங்க.
சம்பவம் சனிக்கிழமை அன்னைக்கு இறந்துட்டாங்க. இறந்து தான் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டி போனாங்க. பிரேத பரிசோதனை முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் அடக்கம் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா தகனம் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பால்லாம் ஊற்றிட்டு ஃபோட்டோக்கு போய் நீங்கள் டேரெக்டாக பூ போட மட்டும்தான் போவீங்களா? விஜய் வரமாட்டாருங்க. வந்தால் வந்து திருப்பி வந்து ஒரு மக்கள் திரள் கூடும், பிரச்சனை வரும், ஓகே, அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கூட போக முடியலைன்னா அது என்ன மாதிரியான கட்சி?
மேபி அவங்க எதனா அவங்களோட சைட்லேருந்து அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் நின்றுருக்கலாம் இல்லையா?
ஏங்க என்ன பண்ணுறதுன்னா, விழுந்தது மரணம் நிகழ்ந்திருக்கு, போய் உங்களை ஒரு வருத்தத்தை கூட நீங்கள் தெரிவிக்க மாட்டீங்க. இது சொல்கிறதுக்கே 2-3 நாள் கழிச்சு தான் போவீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வந்து நாட்டை காப்பாற்ற போகிறீங்க? எப்படி நீங்கள் தமிழகத்தை வந்து இது பண்ண போகிறீங்க? எனக்கு அதுதான் புரியல. விஜய் வரமாட்டார், ஓகே. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து மேக்சிமம் அந்த ஏரியாக்காரங்க தானே இருப்பாங்க. இப்போ Namakkal னா Namakkal மாவட்டத்தை சேர்ந்தவங்க தானே இருப்பாங்க அதிகபட்சமாக. கரூர்னா கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தானே இருப்பாங்க. எங்கே போனாங்க அவங்களாம்? கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் காணும்னு வேறு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் எங்கே இருக்காருன்னு வேறு தெரியல. இப்போ இவங்க வந்து தமிழ்நாடு அரசியலை அப்படி தலைகள் தான் புரட்ட போகிறாங்களா? பார்க்கணும், அவங்க எப்போ வந்து பார்க்குறாங்களோ பார்க்கட்டும்.
அதே மாதிரி இன்னொரு சைடு பார்க்கணுன்னா, போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா, விஜய் வந்து வேணும்னே தான் வந்து தாமதமாக வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்கணும்?
இப்போது அவர் வந்து கண்டினியூஸாகவே வந்து கூட்டங்களுக்கு அப்படி தான் வர்றார், தாமதமாக தான் வர்றார். ஒரு 1 hour 2 ஹவர்னா அவன் புரிஞ்சுக்க முடியுது. அரசியல் மேடைகளுக்கு ரசிகர்களை எல்லாம் வந்து சந்திச்சுட்டு வரணும், ஓகே. 7 மணி நேரம் தாமதம்ங்கிறதெல்லாம் வந்து it's planned மாதிரி தான் தெரியுது. 8:45 டைம் கொடுக்குறாங்க Namakkal ல பேசுகிறதுக்கு. 8:45க்கு தான் அவர் வீட்டை விட்டே கிளம்புறாரு அப்படின்னா வீட்டிலேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட்லேருந்து திருச்சி வந்து திருச்சியிலேருந்து Namakkal போகிறதுக்கான டைமிங்கை வந்து எதில் ஒதுக்குறது? நான் கேட்குறேங்க. இப்போ நீங்கள் வந்து எதிர்கட்சிகளை விடுங்க, குறை சொல்கிற கட்சிகளை விடுங்க, உங்களை பார்க்கணும்னு வர்றவன் உங்கள் ரசிகர்கள் தானே, உங்கள் கட்சி தொண்டர்கள் தானே. அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆனந்தம்? இப்போ 8:45க்கு பேசுகிறாருன்ட்டு ஒருத்தன் 8 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துடுறான், வீட்டில் புள்ள குட்டியில் கூட்டு வந்துடுறான். அவனுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய மரியாதை என்ன?
அதானே பிரதானமான கேள்வி. எத்தனை மணிக்கு வந்தார் நாமக்கலுக்கு? எத்தனை மணிக்கு வந்தார்? 2:30 மணிக்கு வந்தார்.
2 மணிக்கு வந்தார்.
இப்போ வீட்டில் குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஒருத்தன் வந்தான் அப்படின்னா, காலை 8 மணிக்கு வர்றான் அப்படின்னா 2 மணி வரைக்கும் அந்த கூட்டத்தில் மாட்டியிருந்தானா என்ன ஆகும்? கரூர் மட்டும் இல்லை, நேற்று நாமக்கல்லையுமே வந்து பல பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் போயிருக்காங்க. 3 பேர் வந்து கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன் வரைக்கும் போயிருந்திருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக விஜய் வந்து தன்னை மாற்றிக்கணும் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு அதை சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி 3 மணி டு பிற்பகல் 3 மணி டு நைட்டு 10 மணி வரைக்கும் தான் வந்து தலைவர் வந்து பேசுவாருன்ட்டு போலீஸில் போய் பர்மிஷன் கேட்குறாங்க. கரூர் மாவட்ட செயலாளர் போய் பர்மிஷன் கேட்டிருக்காரு, பொதுச் செயலாளர் வந்து கேட்டிருக்காரு, 2 பேரும் சேர்ந்து. ஆனால் வந்து தவெகவோட ட்விட்டர் ஹேண்டில் என்ன போடுறாங்கன்னா, மதியம் 12 மணிக்கே வந்து அவர் உரையாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிக்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் போலீஸ்ட்ட ஒன்று சொல்கிறீங்க, இதில் ஒன்று சொல்கிறீங்க. அப்போ விஷயம் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்? முன்னாடியே இப்போ இடம் பிடிக்க தான் போவான். 11 மணிக்கே வந்துட்டாங்க அப்படின்னு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி வந்து சொல்லியிருந்தார். அப்போ வெயிட் பண்ண, அப்போ வந்து வேணும்னே வந்து ஒருத்தனை வந்து அந்த வெயிலில் வெயிட் பண்ண தானே வச்சுருக்காங்க. இதுக்கு என்ன ரீசனாக இருக்க முடியும் எனக்கு தெரியல.
ஆனால் இன்னொரு பக்கம் வந்து எப்படி பார்க்கலான்னா, திருச்சியே எடுத்துக்கலாம். முதல் முதல்ல அவர் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணப்போ காலையில் அவர் 9 மணிக்கு வந்துட்டார். ஆனால் வந்து கிட்டத்தட்ட வந்து அது ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருந்திருக்கும். அந்த 8 கிலோமீட்டர் அவர் பாஸ் பண்ணி போகிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து 2, 2.5 அளவு கிட்ட ஆச்சு அப்பயே.
ம். சரி.
ஸோ அந்த மக்களோட கூட்டத்தினால கூட வந்து மேபி அவர் நகர்ந்து அங்கேருந்து இங்கே வரத்துக்கு டிலே ஆயிருக்கலாம் இல்லையா?
ம்.
ஆ.
இப்போது நீங்கள் வந்து மக்களுக்கு தொண்டர்களுக்கு கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருந்தார்ல, வாகனத்துக்கு பின்னாடி வராதிங்க அப்படின்னு. நீங்கள் வீடியோ பார்த்தீங்களான்னு தெரியல. பேரலாக கீழே வந்து டயருக்குள்ளே போயிட்டாங்க.
போயிட்டு இருந்தாங்க, டக்குன்னு கீழே விழுந்துட்டாங்க டூ வீலரில் 2 பேர் பார்த்தோம்.
என்ன இது யாரோட பொறுப்பு? அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது யாரோட பொறுப்பு?
ஆக்சுவலாக அவர்கிட்ட அந்த கண்ட்ரோல் இருந்திருக்கணும். அவர் அந்த இடத்துல
கண்ட்ரோல் இல்லை, அவர்கிட்டையும் இல்லை, கட்சியில் இருக்கிற 2ஆம் கட்ட தலைவர்கள்ட்டையும் இல்லை. சரிங்களா? இப்போ இதனால டிலே ஆகுதுன்னு சொன்னால் இப்போ இடையில அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் உங்கள் தொண்டர்கள் தானே. இப்போ நீங்கள் வந்து அவனோட அந்த உடல்நலத்தில் தானே நீங்கள் விளையாடுற மாதிரி இருக்குது. It's danger பிஸ்னஸில்.
இதுக்கப்புறம் இதெல்லாம் அவர் அப்போ மாற்றிக்கிட்டாதான் வந்து அடுத்தடுத்த கட்சி கூட்டங்கள் வந்து
அவன் தொண்டனே நம்புவாங்க. இப்போ அவங்களோட தொண்டர்களே இப்படி போயிட்டு 6 மணி நேரம் 7 மணி நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா ஒரு எப்படி ஒருத்தனுக்கு வில்லிங்னஸ் வரும்? இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்து இங்கே இனிமேல் இப்படி நடக்காதுங்கிற ஒரு அஷூரன்ஸை கொடுக்கணும் அவங்க சைட்லேருந்து. அதுக்கு இந்த மாதிரியான தீவிரமான முயற்சிகளை அவங்க எடுத்து தான் ஆகணும்.
அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா, காவல்துறை வந்து சரியாக பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றது தான் வந்து ஒரு பெரிய வாதமாகவே இருக்குது எல்லா சைட்லேருந்துமே. அப்படி இருக்கப்போ காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் எங்கள் சைடில் வந்து கரெக்டாக தான் இருந்தோம், நாங்கள் கரெக்டான ஃபோர்ஸை தான் இறக்கியிருந்தோம், கரெக்டாக எங்களோட இது எங்கள் சைடில் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் வந்து அவங்க யாரும் வந்து கண்ட்ரோலில் இல்லை, அதனால தான் இந்த சம்பவமே வந்து நடந்துச்சு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பெருமளவில் என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, அந்த பவர் கட் இஷ்யூ. இந்த பவர் கட் வந்து வேணும்னே வந்து பவர் கட் பண்ணிட்டாங்க. அந்த பவர் கட் பண்ணதில் தான் வந்து மக்கள் வந்து எங்கே போகிறது என்ன ஏதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் போய் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்றப்போ இந்த ரெண்டு இஷ்யூஸை எப்படி பார்க்கலாம்?
பவர் கட்டே இல்லை அப்படின்னு சொல்லி மின்வாரிய மேற்பார்வையாளர் வந்து சொன்னாங்க.
அறிவிச்சிருந்தாங்க.
பவர் கட்டே இல்லை. இன்னொன்று என்னென்னா, இவங்கள்ட்ட இருந்து அந்த கன்சோல் ரூமுக்குள்ளே இவங்க போனதுனால தான் வந்து கூட்ட நெரிசல் ஸ்டார்டிங் ஆகிருக்கு. இவங்க வச்சிருந்த அந்த மைக் செட்டப் கீழே இருக்கிறதுக்குள்ளே போனதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னொன்று இடையில ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஆம்புலன்ஸ் வரும்போது வழி விடும்போது ஒருத்தனை ஒருத்தனை வந்து போட்டு அமுக்கியிருக்காங்க. அதுதான் வந்து பிரைமரி காரணமாக சொல்லப்படுது. விசாரணை அறிக்கை வெளியில் வந்தால் தான் எங்கே இது ட்ரிகர் ஆச்சுங்கிறது முழு விவரம் தெரியும். இது வரைக்கும் பல பேரோட ஸ்பெக்குலேஷன்ஸ் ஓடிட்டு இருக்கு. இப்படி நடந்திருக்கலாம், அப்படி நடந்திருக்கலான்ட்டு நிறைய பேர் கான்ஸ்பரசியாக வந்து தியரிகள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி அவர் இருக்கலாம், இவர் இருக்கலாம், இவர் இருக்கலாம். ஆனால் கேட்குறேன், அதுக்குன்னு வந்து இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க தவெக தரப்பு. ஆளுங்கட்சி வந்து ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்கு. ஸோ அதுக்கான ரிசல்ட்ஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறது தான் வந்து ஒரு உறுதியான தகவலாக இருக்க முடியும். இப்போ எனக்கு தோன்றதெல்லாம் நான் பேசுவேன் அப்படின்னா இது ஒரு கேயாஸாக தான் போய் முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அது
செந்தில் பாலாஜியோட உடனடி வருகை, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்ததாகட்டும், இல்லை மா சுப்பிரமணியன் வந்ததாகட்டும், இல்லாட்ட இரவோட இரவாக வந்து முதலமைச்சர் வந்ததாகட்டும், இதில் முக்கியமான விஷயமா என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து அவசர அவசரமாக ஒரே இரவில் வந்து
ஏங்க, ஃபஸ்ட் திங் என்னென்னா, இது மாதிரியான ஒரு ஸ்டூபிட் கொஷினுங்க இது. ஒரு ஆளுங்கட்சி அது பண்ணி தாங்க ஆகும். நீங்கள் ஒரு போலீஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொஷின் வைக்கிறீங்க. வந்து இப்போ இறந்துட்டாங்கன்னு தகவல் கேட்டு வந்தாங்கன்னா ஏன் வர்றாங்கன்னு கேட்குறீங்க. முட்டாள்தனமாக தெரியலையே அது.
இது எல்லாத்தையுமே விட்டுட்டு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவோட இரவாக வந்து எதுக்காக வந்து உடற்கூறு ஆய்வு வந்து பண்ணணும்?
ஏங்க, அதுக்கெல்லாம் வந்து
ஆக்சுவலாக வந்து அங்கே ரூல்ஸே இருக்குது, 6 மணிக்கு மேலே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு.
தகவல் சரிபார்ப்பகம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன ரூல்ஸ் இருக்குது?
6 மணிக்கு மேலே வந்து உடற்கூறு ஆய்வு பண்ணக்கூடாது. அதே மாதிரி காலையில் தான் வந்து அதுக்கடுத்து 6 மணிக்கு மேலே தான் வந்து
இப்போது அப்படி பார்த்தா தகவல் சரிபார்ப்பகம், தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. 2021 வந்து மத்திய சுகாதாரத்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்னா, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் சட்ட ஒழுங்கில் பிரச்சனை ஏற்படும் வகையில் ஒரு மரணங்கள் நிகழும்போது இரவு நேரங்களை பண்ணலாம், அதுக்கான உரிய வந்து மருத்துவ உபகரணங்களும் அதுக்கான ஃபுல் செட்டப்பும் வந்து அந்த மருத்துவமனையில் இருந்துச்சுன்னா பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் தானே பண்ணியிருக்காங்க. நானே கேட்குறேன், உங்களுக்கு டவுட் இருக்குல்ல, கோர்ட்டில் ரைஸ் பண்ணுங்க.
கள்ளச்சாராயம் இஷ்யூ இருக்குது.
ம்
அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து இதுவே அறிக்கையே வந்து வெளியிட்டாங்க.
ம் ம்
அப்படி இருக்கப்போ நிவாரணம் வழங்குறதுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போவே அன்னைக்கு அந்த விடியறதுக்குள்ளேயே வந்து அது எல்லாமே அறிவித்து முடிச்சுட்டாங்க. அப்படின்றப்போ இது எப்படி முதலமைச்சர் வேகமாக இதில் வந்து ஸ்டெப் எடுத்து ஆக்ஷன் எடுத்தாருன்ற மாதிரி பார்க்காதா, இல்லை வந்து திமுக மேலே எதனா பழி வந்துட போகுதுன்றதுக்காக மறைக்கிறதுக்காக வந்து இதை வந்து பண்ணாங்கன்னு பார்க்குறதா, எப்படி இதை எடுத்துக்கிறது?
ம் சம்பவம் நடந்திருக்கு. ஒரு அரசு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க. இப்போ என்னென்னா, ஒரு அரசு அதோட வேலையை செய்கிறதுக்கே விமர்சனம் செய்யலைன்னா நீங்கள் விமர்சிக்கலாம், செய்யறதுக்கே விமர்சிக்கிறது இதுதான் புதுசாக இருக்குது. இது ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் மாதிரி இது ஒரு கலாச்சாரம் போட்டிருக்கு. இது ரெண்டையுமே ஒழிச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
கரூரில் நடந்த இந்த துயரச் சம்பவமானது இன்னும் பல கேள்விகளும் சந்தேகங்களும் மக்களிடையும் சரி, பல அரசியல் கட்சிகளிடையும் சரி எழும்பிக் கொண்டே தான் இருக்கிறது. அந்த வகையில் யார் சைடு தவறு என்பது விசாரணையின் முடிவில் தான் தெரிய வரும்.